பெயிண்ட் அடிச்சிருக்காங்க தடத்துக்காக. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா யூடியூப்ல இந்த வீடியோ கிடையாது நினைக்கிறேன். இந்த சித்தர் கோயில் வந்து சித்தர் கோயில் வந்து அலவாய் மலை அடிவாரத்துலேயே
இங்க இந்த கோயில் இருக்கிறதே வந்து தெரியல. ஆனா இத கண்டுபிடிச்சது ரொம்ப ஒரு
இங்கே இங்கே பார்த்தியா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டா ஒன்று ஒன்பது சைபர் ரெண்டு.
தெரியல.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். ஒரு சூப்பரான விழாக்கு ஆல்ரெடி ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன் சேனலில். அளவாய் மலையிலேருந்து இந்த பைக் நிற்கிற இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அளவாய் மலையோட நுழைவாயில். அடிவாரத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு கிலோமீட்டர் முன்னாடி நுழைவாயில் இருக்குது. இந்த நுழைவாயிலேருந்து ராசிபுரம் போகிற வழியில் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் போனோம் அப்படின்னா surangavali siddhar மடம் இருக்குது. ஆக்சுவலாக கொங்கண்ண சித்தர் வாழ்ந்த மலை தான் இந்த மலை, மிகப்பெரிய மலை. அந்த மலைக்கு தான் போயிட்டுருக்கோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பாலசுப்ரமணிய கோயிலோட தரிசனம்லாம் சிறப்பாக முடிச்சுட்டு அதற்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த பாலசுப்ரமணிய கோவில் மலைக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ஏழு சப்த கன்னிமார்கள் சிலை இருக்கிறதா சொன்னாங்க. பாறை மேலே வடிச்சிருக்காங்க, சிலை வடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெக்கிங் வீடியோ செம்மையாக இருந்தது. அந்த வீடியோ செம்மையாக இருந்ததுன்னா அந்த இடமே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எப்படி போகணும் கூட எனக்கு சேனல் இருக்குது, பார்த்துங்க. பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா அந்த மலையெல்லாம் பாருங்கள், இதுதான் அளவாய் மலை.
மடத்து முனியப்பன் கோயில், surangavali siddhar.
surangavali siddhar. அது ஆக்சுவலாக போர்டு தெரியல, ரொம்ப போர்டு அழிஞ்சு போச்சு.
ம். ம்.
மடத்து முனியப்பன் அந்த ரோட்லேருந்து மண்ணு தடத்தில் உள்ளே போனோம். அளவாய் மலையிலேருந்து அப்படியே இந்த பக்கம் பக்கத்துலேயே தான் ரொம்ப ஷோல்டரில் வைக்காத.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியாவுக்கு போகும்பொழுது அப்படியே அந்த ஏரியாவில் இருக்க இடமெல்லாம் அப்படியே கூகுள் மேப்லேயே தொலைவி பார்ப்பேன். சரி எப்படி தான் இந்த ஏரியாவுக்கு போகிறோம், இந்த இடத்துல ஏதாவது இருக்குமா அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த surangavali siddhar அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவாய் மலை அடிவாரத்தில் எனக்கு கண்ணில் கண்ணில் சிக்கிச்சு. பட் யூடியூப்பில் வீடியோ எதுவும் இல்லை. பட் நான் தான் ஃபஸ்ட் டைம் போடுறேன் அப்படின்னப்போ எனக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா கொங்கணர் சித்தர் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் வந்து வாழ்ந்திருக்காரு, தவம் செஞ்சிருக்காரு. பட் இந்த இடத்துலையும் இருந்திருக்காரு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியாது. பட் நம்மனாச்சும் தெரியப்படுத்துமே சொல்லி தான் தேடி பிடிச்சி போயிட்டுருக்கோம். பட்டு தெரியல, ரூட்டும் எங்களுக்கு தெரியாது. தான் ஃபஸ்ட் டைம் போயிட்டுருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து அந்த மடத்து முனியப்பன் சொல்லிட்டு அந்த இடம். அதனால ஞாபகம் வச்சுங்க. ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது. ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னாவே ஜஸ்ட் ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் தான் உள்ளே போகணும்.
வா, பிரம்மாண்டமாக இருக்கு. நேராக போயிரு போயிரு. வரும்போது பார்த்துக்கலாம்.
என்ன கோயிலில் மக்கள் இருக்காங்களா இல்லை குரங்கு அடியா? எந்த பக்கம் போனோம்? ஸ்ட்ரைட்டு தானே.
மேப்பு பாரு.
ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ரூட் கொஞ்சம் மாறி போயிட்டோம். அந்த மடத்து முனியப்பன் கோயில்னு சொல்லிட்டு அந்த ஆலமரம் பார்த்துருப்போம். அதுலேருந்து ரைட் சைடு கட் பண்ணி உள்ளே போயிட்டோம். பட் அப்படி போகக்கூடாது, நேராகவே தான் போகணும். அதில் தான் நேராக தான் போயிட்டுருக்கோம். பட் எங்களுக்கு ரூட் தெரியாது. இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ யூடியூப்லேயே இருக்குது. பட் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்களே கூகுளில் தொலைவி தான் நான் இந்த மாதிரி இடமெல்லாம் கண்டுபிடிச்சி தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். பட் இதுவே ஆக்சுவலாக இதுதான் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், நிறைய இடம் கிடக்குது. பட்டு surangavali siddhar சித்தர் அங்கே வாழ்ந்திருக்காருனாவே நம்மளுக்கு எப்படியும் வைப்ரேஷன் கிடைக்கும். அந்த நம்பிக்கையில் தான் போயிருக்கோம். ஆல்ரெடி கொங்கண்ண சித்தர் வீடியோ போட்டிருக்கோம். மக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. வீடியோ நல்லா ரீச் ஆச்சு.
அதே மாதிரி இந்த சுரங்கவழி சித்தரோட வீடியோ மடம் இருக்குது, அங்கே ஆசிரம் அவர் அங்கே தங்கியிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் பார்க்க போயிருக்கோம். கூகுள் மேப் வச்சு தான் போயிட்டுருக்கோம் நாங்களே. பட் எந்த ஃபோட்டோஸ் எதுவுமே வந்து இதுலேயுமே இல்லை, கூகுள் மேப்பில் மட்டும்தான் இருக்குது. அது ரெண்டு ஃபோட்டோ மட்டும்தான் இருந்தது, அதை வச்சு தான் போயிட்டுருக்கோம்.
ஆ
இங்கேயும் இல்லைடா, இறங்கு பாபு.
இங்கேயும் இல்லையா?
மயில்லாம் ஓடுது பாரு.
ஆ இதே தான் இதே தான்.
ஏ என்ன பண்ணலாம்?
நான் இறங்கிக்கிறேன்
இல்லை இல்லை போகலாம் போகலாம் போகலாம், உட்காரு உட்காரு.
நான் இறங்கிக்கிறேன்.
தடம் தடம் இருக்கா? தடம் போகுது, ஆனால் இதுதான் தடமான்னு தெரியல. சுரங்கவழி சித்தர் கோவில். அந்த ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொட்டி ஞாபகம் வச்சுங்க, இதுதான் தொட்டி ஏதோ இருக்குது. பட் இங்கே வந்து தண்ணீர் தேக்கி வைக்க இடம் மாதிரி தான் தெரியுது, தடுப்பணை மாதிரி தெரியுது. இதுலேருந்து போயிட்டுருக்கோம்.
அதுவா இதுவா?
பெயிண்ட் அடிச்சிருக்காங்க தடத்துக்காக. Okay okay okay. அது என்ன இடம்?
ஓகே, இப்போ பெயிண்ட் அடிச்சிருக்காங்க.
கஞ்சமலை போனோம்ல. ஓ, பாதைக்கு பாரு, பெயிண்ட் அடிச்சிருக்காங்க ஃபுல்லாக. பாதைக்கு ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சிருக்காங்க.
சுத்தம் பண்ணல.
சுத்தமாக தான் இருக்குது.
அது இன்னும் சுத்தம் பண்ணல. இங்க பாதி தான் பண்ணியிருக்காங்க.
அதான் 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 அதான்
ம்.
வராங்க வசந்த் கனகராஜ் ரெண்டு பேர் வராங்க.
இங்கே வச்சுருக்காங்க.
இது வந்து என்ன ஏதோ ஒரு இதுக்காக எடுத்திருக்காங்க.
ஏதோ சும்மா சாமி கும்பிட்டுருப்பான் இருக்கு. அது வரப்ப பார்த்துக்கலாம். மழை வர மாதிரி இருக்குது. நம்ம போய் சித்தரை தரிசனம் பண்ணிட்டு சீக்கிரம் முடிஞ்ச வரைக்கும் வருவோம். சீக்கிரம் போக முடியுமா? சீக்கிரம் போயிட்டு வந்துடலாம். மழை வந்துருச்சு எனக்கு.
ஆ ஆ.
எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா யூடியூப்ல இந்த வீடியோ கிடையாது நினைக்கிறேன். இந்த சித்தர் கோயில் வந்து சித்தர் கோயில் வந்து அலவாய் மலை அடிவாரத்துலேயும் இருக்குது. புழு பேர் புழு ரொம்ப பெரிய புழு தான், ஏகப்பட்ட புழு இருக்குது. பட் கோவில் வந்து நீட்டாக
இப்போதான் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க.
சுத்தம் பண்ணி பராமரிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக கார்த்திகை மாதம் வந்துருப்பான் நினைக்கிறேன் இந்த கோயிலுக்கும்.
ஆமாம் ஆமாம்.
பண்டிகை நடந்துச்சுல கார்த்திகை மாதம், அதனால் ஏகப்பட்ட அட்டை அட்டைப்புழு இருக்குது, பார்த்துவாங்க.
ஆ. இது வந்து இ- இது வந்து இங்கே இந்த கோயில் இருக்கிறதே வந்து தெரியல. ஆ தெரில.
யாருக்குமே தெரியாது.
ஆனால்
கோயில் வந்துட்டோம். ஜஸ்ட் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் டீப்பாக.
ஆனால் இதை கண்டுபிடிச்சது ரொம்ப ஒரு சூப்பராக இருக்குது. ஏய், செப்பல் முன்னாடியே விட்டு போயிடலாம்.
இல்லை தப்பு இல்லை, ஒன்றும் தப்பு இல்லை, படிக்கட்டு தானே. நார்மல் அந்த கோயில் மேலே தான் இருக்கு. செப்பல் இங்கே விட்டுறலாம்.
வாவ்,
ஓம் நம சிவாய, ஓம் நம. இங்கே ஒரு தொட்டி இருக்குது. அதில் ஆக்சுவலாக ஏதோ எழுதியிருக்காங்க, சுண்ணாம்பு அடிச்சு மறைச்சிட்டாங்க எல்லாம். சிவலிங்கம் போட்ட மாதிரி இருக்குது.
ஏ சிவன்
சிவலிங்கம் தானே இது, லிங்கம் மாதிரி தெரியுது.
இது என்ன சித்தர் குகை?
இது என்னன்னு கண்டுபிடிக்க முடியல.
வசந்த்
ரெண்டாயிரத்தி ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இது என்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டா ஒன்று ஒன்பது சைபர் ரெண்டு அப்படியே தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
தெரியல. தெரியல.
சுண்ணாம்பு அடிச்சு வச்சு மறைச்சிட்டாங்க.
பாருங்க, சுத்தி பாருங்க.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
குகை நல்லா இருக்கு. ஆனால் இடத்த சுத்தம் பண்ணி வச்சிருக்காங்க. முன்னாடி என்ட்ரன்ஸ் வர வழி தான் இது இல்லை. நான் பயந்துட்டேன், திடீர்னு ஒரு பறவை, அந்த கோழி இப்போ திடீர்னு பறந்து எப்படி இருக்கும் அந்த மாதிரி படபட படன்னு அடிச்சுட்டு ஒரு பறவை பறந்துச்சு.
மயில் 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 மயில்
இல்லை மயில கிடையாது, சின்னதாக இருந்துச்சு. எனக்கு அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் surangavali siddhar. இங்கே பாருங்கள், உள்ள ஒரு கோபுரம் மாதிரிலாம் கட்டியிருக்காங்க. பட் தெரியல. ரெண்டு பாறைகள் பார்த்தீங்கன்னா உருண்டை பாறைகளாக இருக்குது. அது நடுவில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி சுரங்கம் மாதிரி தான் தெரியுது.
பட் இது என்ன சமயம்னு தெரியல.
siddhar gugai. ஓம் நம சிவாய.
இது உள்ள போல இருக்கு.
அந்த காலத்து கோயில் தெரியுதா?
ஆமாம்,
பழசு ரொம்ப.
இங்கே பாரு, செங்கல் பாரு, சின்ன செங்கல், சுண்ணாம்பு கலவை.
சின்ன செங்கல், சின்ன செங்கல், சின்ன செங்கல். ஆமாம், சின்ன செங்கல்.
இதெல்லாம் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட எப்படியும் பல நூறுன்னு சொல்லக்கூடாது.
சுத்த முடியாது, சுத்த முடியாது.
கோவிலெல்லாம் சுண்ணாம்பு அடிச்சிட்டு இருக்காங்க.
ஆமாம், பக்கமாக தான் அடிச்சிருப்பாங்க.
சுண்ணாம்பு கலவை. இதா சுவரெல்லாம் பார்த்தீங்கன்னா பாலடைஞ்சிருக்கு. பட் கோவில் போய் சுற்றி வரலான்னு பார்த்தா siddhar gugai
ஏ, அங்கே என்னமோ இருக்கு.
முடியுமான்னு தெரியல, ரொம்ப டேஞ்சராக இருக்குது. அந்த பக்கம் கல்குட்டெல்லாம் வச்சு அடுக்கி வச்சுருக்காங்க. பட் தெரியல, தடம் தான். பட் செப்பல்லாம் போட்டு தான் போகணும், கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்குது. வேண்டாம் வரல. இது என்ன இது என்னது?
அதுதான் பூட்டு போட்டு கோயிலோட இது பூட்டி இருக்கா.
ஓ, பழைய காலத்து கோவில் ஆடுறதுக்கு சித்தருங்க வந்து தவறம் இருந்திருக்கலாம் அங்கேயும் கூட.
ஆமா.
சுரங்க surangavali siddhar கோயில்.
இங்கெல்லாம் பாரு, இதெல்லாம் அந்த இங்கே இங்கே பார்த்தியா, அந்த காலத்தில் வந்து அவங்க என்ன சித்தா மருத்துவத்துக்கு பயன்படுத்தினாங்க பாரு,
ம். எதுக்கு பயன்படுத்துறாங்க? சித்த மருத்துவத்துக்கு, சமைக்கிறதுக்கு பயன்படுத்துனாங்க.
ஆ, இதில் தான் கூகுள் மேப்பில் பார்த்தோம். இது வந்து surangavali siddhar கோயில் போட்டிருக்காங்க.
சமைக்கிறதுக்கு, விளக்கு போடுறதுக்கு, அந்த மாதிரி கூட இருக்கலாம்.
அது சுரங்கம் எங்கே எங்கே இருக்குன்னு தெரியல. ஆனால் ஒரு பாறைக்கு கீழே.
இவர் கூட இங்கே தவம் செஞ்சுருக்கலாம்.
ஆமாம்,
இல்ல, இது விளக்கு மாடம்.
விளக்கு மாடமா?
இல்லை, அந்த அந்த இது வச்சிருக்காங்களா, அதுதான் சிலையா சாமியா இருக்குமா?
இல்ல இல்ல, அது கல்லு.
தவம் செய்கிறதுக்கு கூட இருக்கலாம்.
ஆ
பயங்கரமாக இருக்குது.
நான் செமையா இருக்குடா.
இது வந்து விளக்கு மாடம். ஆ கணக்கு உள்ள லைட் அடி விளக்கு மாடத்துக்கிட்ட. ஓ தெரியல.
இது விளக்கு மாடம் மாதிரி இருக்கு. உள்ள போறதுக்கு உண்டான வழி இல்ல.
Okay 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 okay. ஆனால் சுண்ணாம்பு கலவையில் கட்டின கல்லுங்கிறனால பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான சித்தர் வாழ்ந்த இடம் தான் இது.
ஆனா வந்து கூட்டி இருக்கேன்.
அளவாய் மலையில் கண்டிப்பாக முருக பக்தர் கொங்கண சித்தராக கூட இருக்கலாம். பட் கூகுளில்
இது வந்து இதான் வழி.
ஆ இது வழி,
இதுதான் வந்து இந்த உள்ள போறதுக்கு உண்டான வழி.
கோவிலோட வழி, அதை அடைச்சிருக்காங்க.
ஆமா.
அதெல்லாம் ஆக்சுவலாக பெயிண்ட் இப்போ தான் சுண்ணாம்பு அடிச்சிட்டு இருக்காங்கப்பா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாறையே பாருங்கள், பயங்கரமாக இருக்குது.
ஆமாம், surangavali siddhar.
ஆ surangavali siddhar, சாரிப்பா மறைவே இல்லை, surangavali siddhar. இங்கே ரெண்டு சுரங்கப்பாதை மாதிரி இருக்குது. பட் நாங்கள் அங்கெல்லாம் உள்ளே போகலை, ரொம்ப பயமாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. பாறையெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க, ஒன்றும் இல்லை.
இல்ல, இதுக்கு அந்த அளவுக்கு ஒண்ணும் இல்ல. இந்த பக்கம் எதுவும் இல்ல.
அப்படியே இல்லை கணக்கு. இந்த பக்கம் இல்லை, இந்த பக்கம் இல்லை, இந்த பக்கம் இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் தடம். பட் கரெக்டாக மேப்பெல்லாம் உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சி விட்றேன், முடிஞ்ச வரைக்கும் பார்த்து கேர்ஃபுல்லாக வாங்க. பட் அருமையான ஒரு கோவில், surangavali siddhar. இங்கே ஒரு நடுக்கல் வச்சுருக்காங்க. பட் சிவாலயம் மாதிரி தான் தெரியுது. ஓம் நம சிவாய. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணீர் இதில் தான் ஆறு பறிச்சுட்டு வரும்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு பயங்கரமாக இருக்குது. ஓகே, இப்போ தான் கோயிலுக்கு ஆக்சுவலாக இன்றைக்கி காலையில் யாராவது வந்திருப்பாங்கட்டிருக்கு.
வந்திருக்காங்க, வந்து பக்கமாக சுண்ணாம்பு அடிச்சிருக்காங்க.
ஆமாம், சுண்ணாம்பு அடிச்சிருக்காங்க. பட் தடமும்
அமாவாசை. ஆமா, அமாவாசைன்றது.
வழி பாரு செமையா இருக்கு, வழி செமையா இருக்கு.
இன்றைக்கி அமாவாசைங்கனால கூட வந்திருக்கலாம்.
வழி முன்னாடி தான் அது வந்து பிரைவேட் தோட்டம்னு நினைக்கிறேன், அதனால வந்து சுத்தம் பண்ணல.
இங்கே வந்து ஒரு கல் வச்சுருக்காங்க, எதுக்குன்னு தெரியல.
இதெல்லாம் சுத்தம் பண்ணியிருக்காங்க அடிவாரம்.
கண்டிப்பாக இந்த கோயிலை பற்றி எங்களுக்கு முழுசாக தெரியல. பட் தெரிஞ்சவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வெண்ணந்தூர், அளவாய்ப்பட்டி, ராசிபுரம் மக்கள் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஆமாம், ஏன்னா எங்களுக்கு எப்படி வீடியோ எடுக்கணும்னு ஒன்றுமே புரியாமல் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் போய் சந்திப்போம். ஆ
பின்னாடி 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 வந்து பின்னாடி.
இல்ல இல்ல இல்ல, வேணாம் வேணாம், பின்னாடி வந்து. இது அட்டாச் ஆயிருக்கு. பாறையோட அட்டாச் ஆயிருக்கு.
ஆ பாறையோட அட்டாச் ஆகிருக்கு. இங்கே வந்து அந்த காலத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த சுவரெல்லாம் கட்டியிருக்காங்க. சுண்ணாம்பு க சுண்ணாம்பு சுவர், சின்ன செங்கல், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேதம் அடைஞ்சிருச்சு. பட் மக்கள் இன்னமும் வந்துட்டு தான் இருக்காங்க, பார்த்தாவே தெரியுது.
ஆனா வந்து
கண்டிப்பாக அந்த கோயில் வந்து நீங்களும் ஒரு முறை தரிசனம் செஞ்சுட்டு போங்க.
அந்த இது அட்டாச் ஆயிருக்கு பாறையோட. உள்ள குகை இருக்கு, என்னன்னு தெரியல அப்படின்னு.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோபுரத்துக்கும் இந்த பாறைக்கும் பார்த்தீங்கன்னா அட்டாச் ஆகிருக்கு, இதோட வச்சு கட்டியிருக்காங்க. பட் தடம் மாதிரி எனக்கு தெரிஞ்சு உள்ளே போய் பார்த்தா உள்ளே வந்து ஒன்றும் இல்லை. பட் இதுதான் தடமாக இருக்கலாம், சுரங்க வழி சித்தராக இருக்கலாம்.
இது வழின்னு ஆமா.
சுரங்க வழிங்கனால இங்கேருந்து ஏதாவது சுரங்கம் இருக்குமான்னு இங்கே தெரியல. பட்டு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். Okay friends.